உலகில் மொத்தம் நான்காயிரத்தி முன்னூற்று இருபத்தி ஏழு வகை பாலூட்டி இனங்கள் உள்ளன. இதில் தன் அறிவின் துணை கொண்டு அறிவியல் ரீதியாக தாய்ப்பாலின் முக்கியத்துவம் மற்றும் அதன் குணாதிசயங்கள் குறித்து அறிந்து பதிவு செய்து கொண்டவர்கள் நாம் மட்டும்தான் என்பது மனித குலத்துக்கான மரியாதைக்குரிய அடையாளம். மனிதனை தவிர உலகின் வேறு எந்த ஜீவராசியும் தன் குழந்தைக்கு தாய்ப்பால் தராமல் மறுப்பதில்லை, வேறு பால் தருவதில்லை. இயற்கையின் நியதியை மறந்து நம் குழந்தைகள் தாய்ப்பால் பெறும் உரிமையை மறுத்துக் கொண்டிருக்கிறோம். புட்டிப்பால் தர முடியாத ஆரோக்கியத்தையும் பாச உணர்வையும் தரவல்லது தாய்ப்பால் தான். உடல் மற்றும் மூளை வளர்ச்சிக்கான சத்து இயற்கையாகவே தாய்ப்பாலில் மட்டும்தான் இருக்கிறது. பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் சீம்பாலை புகட்டுவதன் மூலம் சுமார் இரண்டரை லட்சம் குழந்தைகளின் மரணத்தை தடுக்க முடியும். இந்தியாவில் தாய்ப்பாலை உரிய காலத்தில் புகட்டாததாலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பதினான்கு லட்சம் குழந்தைகள் இறக்கின்றன. ஐந்து வயதை எட்டும் முன்பே நோயை எதிர்க்கும் ஆற்றலின்றி இந்த குழந்தைகள் நோஞ்சானாகி இறந்து போக யார் காரணம்? தாய்ப்பால் ஊட்டத் தவறிய ஒவ்வொரு தாயும் இதற்கு பொறுப்பு. தாய்ப்பால் ஊட்ட தூண்டாத, உதவாத, ஒத்துழைக்காத சமூகமும் குடும்பமும் தான் இதற்கு காரணம். பொது இடங்கள் மற்றும் வீடுகளில் ஒரு தாய் தன் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட முடியாதபடி இருக்கும் சமூக சூழலும் இதற்கு முக்கிய காரணம். பிறந்த குழந்தைக்கு பிறந்த ஆறு மாதங்கள் வரை தண்ணீர் கூட தர வேண்டியதில்லை. தாய்ப்பால் மட்டும் இருந்தாலே போதுமானது. குழந்தைகளின் அனைத்து வித தேவைகளையும் நிறைவு செய்வதுடன் வளர்ச்சிக்கான மாமருந்தாகவும் இருக்கிறது. நம் நாட்டில் சில தாய்மார்கள், படித்தவர்கள் மற்றும் செவிலியர்களிடையே குழந்தை பிறந்த மூன்று நாட்களுக்கு பின்னர் தான் தாய்ப்பால் சுரக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது. இது முற்றிலும் பொய்யான நம்பிக்கை. இதனால் முதலில் சுரக்கும் மஞ்சள் நிற சீம்பாலின் மகிமை தெரியாமல் சுமார் நாற்பத்தி மூன்று சதவிகிதம் தாய்மார்கள் அதை தராமல் வீணடிப்பதாக வரும் ஆய்வு முடிவு நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது. சீம்பால் பல்வேறு வைட்டமின்களும் நோய் எதிர்ப்பு திறனும் கொண்டது. அளவில் குறைந்தாலும் தரத்திலும் சேயை காக்கும் குணத்திலும் சீம்பாலின் பங்கு சிறப்பானது. எனவே வேறு பால் தருவது வேண்டாம். உலகெங்கிலும் புட்டிப்பால் புகட்டும் பழக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பாலை மட்டுமே ஊட்டும் வழக்கம் குறைந்து போயுள்ளது.
தாய்ப்பால் அருந்தும் குழந்தைகளை பிற்காலத்தில் நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், நரம்பு திசுக்கள் அழிவு, இரத்த குழாய்கள் அடைத்து இருதய நோய், நிணநீர் புற்று ஆகிய நோய்கள் தாக்குவதில்லை. தாய்ப்பால் அருந்தும் குழந்தைகளை நிமோனியா, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களும் தாக்குவதில்லை. இயற்கையே திட்டமிட்டு தினம்தோறும் குழந்தையின் தேவைக்கு ஏற்ப தயாரிக்கும் உணவுதான் தாய்ப்பால். தாய்ப்பால் தரும் பழக்கமானது தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய்கள் வரும் அபாயத்தையும் பெருமளவு குறைக்கிறது. குழந்தைகளின் பிரத்யேகமான ஊட்டச்சத்து தேவைகளுக்கு ஏற்ப தாய்ப்பால் மாதத்துக்கு மாதம், நாளுக்கு நாள், நேரத்திற்கு நேரம் மாறுகிறது. மூளை வளர்ச்சிக்கு தேவையான புரதச்சத்துக்கள், முக்கிய கொழுப்பு அமிலங்கள் மற்றும் பல்வேறு சத்துக்களும் தாய்ப்பாலில் தான் உள்ளது. குழந்தைகளின் உடல் எதை எதிர்பார்க்கிறதோ அதை மட்டுமே தருகிற ஆற்றல் தாய்ப்பாலுக்கு மட்டுமே உண்டு. மாற்றுப்பால்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை சிதைத்து விடுகின்றன. குறைமாத குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஏற்ப தாய்ப்பாலும் தன்னை மாற்றிக்கொள்கிறது என்பது இயற்கையின் இன்னும் ஒரு ரகசியம். அந்தந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு எந்தெந்த சத்துக்கள் தேவையோ அவற்றை தாய்ப்பால் வழங்குகிறது. புட்டிப்பால் குடிக்கும் குழந்தைகள் பால் ஒவ்வாமை காரணமாக பேதி, அலர்ஜி, வாந்தி உள்ளிட்ட சில பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றன. மூளை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிற ஒமேகா த்ரீ என்ற பொருள் தாய்ப்பாலில் மட்டுமே இருக்கிறது. பவுடர் மற்றும் மாட்டுப்பால் குழந்தைகளை புத்திசாலியாகவும் புஷ்டியாகவும் மாற்றும் என்கிற விளம்பரங்களை பார்த்து ஏமாற வேண்டாம். தாய்ப்பாலில் உள்ள உப்புச்சத்துக்களின் அடர்த்தி குறைவு. அடைக்கப்பட்ட பவுடர் மற்றும் விலங்குகளின் பாலில் இந்த உப்புச்சத்து அதிகம் இருக்கிறது. இந்த உப்புச்சத்துக்களை வெளியேற்ற சிறு வயதிலேயே குழந்தையின் சிறுநீரகம் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்வதால் சிறுநீரகங்களுக்கு அதிக வேலைப்பளு ஏற்படுகிறது. புட்டிப்பால் நோயாளிகளைத்தான் உருவாக்கும். தாய்ப்பால் தான் நல்ல தலைவர்களை உருவாக்கும். நாளை நம் குழந்தைகளும் அவர்கள் வாழுகிற சமூகமும் ஆரோக்கியமானதாக, அன்பால் ஆளப்படுவதாக இருக்க வேண்டுமானால் இன்றைக்கு அவர்கள் அனைவரும் தாய்ப்பால் பெறுவதற்கான சூழலை உருவாக்கித் தர வேண்டும். புட்டிப்பால்களை புறக்கணிப்போம், தாய்ப்பாலை மட்டுமே குழந்தைகளுக்கு தருவோம்.